ஓம் ஸ்ரீ சாய்ராம். நவம்பர் 22, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சத்தியம் வத தர்மம் சர. சத்தியத்தையே பேசுங்கள், தர்மத்தை கடைபிடியுங்கள். உயிர் மூச்சு போன்ற இவ்விரு வேத கோட்பாடுகளும் இன்று நிர்மூலமாக்கப்பட்டு விட்டன. பணமே பிரதானமாக கருதப்படுகிறது. தனமே தெய்வமாக வழிபடப்படுகிறது. துர்க்குணங்களே இந்த தெய்வத்திற்கான பூஜை திரவியங்கள். மனிதத்துவமே இங்கு பலியிடப்படுகிறது. ஆனால் நாம் மனித விழுமியங்களுக்கு திரும்பி வந்தாக வேண்டும். கல்வி இந்த விழுமியங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருக்க வேண்டும். பிரேமை எனும் விதையை விதைத்து, சகிப்புத்தன்மை எனும் மரத்தை வளர்த்து, சாந்தி எனும் கனியை சமுதாயத்திற்கு வழங்க மாணவர்கள் முயன்றிட வேண்டும். இதுவே அவர்களின் தலையாய கடமையாக இருக்க வேண்டும். மாணவ செல்வங்களே, வெறும் பட்டங்கள் பெறுவதால் மட்டும் நீங்கள் படித்தவர்களாக ஆவதில்லை. மக்களுக்கு சேவை செய்யும் போது மட்டும்தான் நீங்கள் உண்மையில் படித்தவர்களாக ஆவீர்கள். மக்கள் சேவையில் ஈடுபடுங்கள். உண்மையான கல்வி என்பது ஒருவனை சேவைக்கு தயார்படுத்த வேண்டுமே அன்றி வெறும் செல்வத்தை ஈட்டுவதற்கு அல்ல. உங்கள் இதயங்களை கருணையால் நிரப்புங்கள். கருணையுள்ள இதயமே இறைவனின் ஆலயமாகும். தெய்வீக அருளுரை, நவம்பர் 22, 1989. உண்மையான கல்வி என்பது மனித பண்புகளை போஷித்து திவ்யத்துவத்தை மலரச் செய்து மானவத்துவத்தை வெளிக்கொணர்வதாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.